ஹாய் வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது காட்டன் சாரீஸு. இப்போ லேட்டஸ்ட்டு லினன் காட்டன். இது உங்களுக்கு ப்ளவுஸ் ரேட்டோட கம்மி தான். ரெடிமேட் ப்ளவுஸை விட உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டு. வெறும் முந்நூற்றி தொண்ணூறுரூவா தான். நம்ம ஆன்லைன்லேயும் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். இது நல்லா கட்டுறதுக்கு உங்களுக்கு நல்லா சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்கும். அயனிங் ப்ராப்ளம் கிடையாது. மெயின்டைன் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். டெய்லி யூஸ்க்கு நல்லாயிருக்கும். Same catalogue model, colour combination மட்டும் வேறு. ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா டிசைன் ப்ளவுஸ் வருது. டிசைன் ப்ளவுஸு சாரி ஃபுல்லாக அந்த டிசைன்ஸ் வருது. சேம் டிசைன், கலர்ஸ் மட்டும் வேறு.
இல்லக்கா ஷாலுங்க.
Simple border design, silver border designs.
Red colour ஷாலும் இல்ல, சாண்டல் கலர் ஷாலுமே இல்ல. அப்பா வந்திருக்கலாம்.
இதில் மொத்தம் ஆறு கலர்ஸ் இருக்குது. ஒவ்வொரு டிசைன்லேயும் ஆறு கலர்ஸ் இருக்குது. இதுலேயும் உங்களுக்கு டிசைன்ஸும் வேறு வேறு இருக்குது. ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு கலர் காம்பினேஷனு. கலர்ஸ் பார்த்திங்கன்னா நல்லா ஃபேன்சி கலரு. சாரி ஃபுல்லாக ஃப்ளவர் டைப்பு. நல்லா டெய்லி யூஸ்க்கு நல்லா அழகாக இருக்கும். இதே சேம் மெட்டீரியலு, டிசைன்ஸ் மட்டும் வேறு. டிசைன்ஸு கலர் காம்பினேஷன்ஸ் மட்டும் வேறு. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிசைனே நல்லா டிஃப்ரெண்ட்டான டிசைனு, கலர் காம்பினேஷனு. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு சில்வர் பார்ட்ரு, ஆனால் அதே கலர் காம்பினேஷன்லேயே வருது. ப்ளவுஸ் எடுக்கிற ரேட்லேயும் உங்களுக்கு சேரீ எடுத்துடணும். அது light pink with brown combination, நல்லா ஃபேன்சியாகவும் இருக்கும் டிசைன்ஸு, சிம்பிள் டிசைன்ஸு. இது பார்த்திங்கன்னா இந்த கேட்லாக் மாடலு. ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா டிசைன் ப்ளவுஸு. கலர் காம்பினேஷன் பார்த்திங்கன்னா மல்டி கலர் காம்பினேஷனு. இதில் பார்டர்லாம் பார்த்திங்கன்னா நல்லா எடுப்பாக சில்வர் பார்டர் நல்லா அழகாக இருக்குது. Grey with silver border. Saree ஃபுல்லாக அந்த மல்டி கலர் காம்பினேஷனு. மெயின்டைன் பண்ணுறது ஈஸி. நம்ம ஆன்லைன்லேயும் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு டிசைன்ஸ்லேயும் ஆறு ஆறு கலர்ஸ் இருக்குது. உங்களுக்கு சாம்பிள் ஒவ்வொரு டிசைன்ஸ் காமிச்சிருக்கோம். இது பார்த்திங்கன்னா சாண்டல் வித் ப்ரௌன் காம்பினேஷன். இது full and full sandal combination with brown. Blouse பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதிலே டிசைன் ப்ளவுஸ் வருது. வேணுன்னா டிசைன் ப்ளவுஸ் போட்டுக்கலாம், இல்லை அந்த ப்ரௌன் காம்பினேஷனில் கூட ஃபுல் ஒயிட் ப்ளவுஸ் கூட போட்டுக்கலாம்.
கலர் நல்லா எல்லாருக்குமே நல்லாயிருக்கும். கலரு கருப்பாக இருந்தாலும் சிகப்பாக இருந்தாலும் கலர்ஸ் நல்லா எடுப்பாக இருக்கும். லைட் சாண்டலு. இதே சேம் டிசைன்லேயும் கலர்ஸும் இருக்குது. இதுதான் சேம் கேட்லாக் மாடலு. இந்த கேட்லாக்கில் உள்ள டிசைன்ஸ் தான் இது. ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா செல்ஃப் டிசைன்ஸு, கைக்கு பார்ட்ரு வருது. சாரீ ஃபுல்லாகவே இந்த டிசைன்ஸ் வருது. கலர் எல்லாமே நல்லா fancy English colour combination, நல்லா லாவெண்டர் கலரு, நல்லா எல்லாம் வாட்டர் கலர் காம்பினேஷன்ஸு. அதனால் ரொம்ப லைட் கலர் காம்பினேஷனாக இருக்கும். அதிகம் யார்ட்டையும் இல்லாத கலர் காம்பினேஷன்ஸு. ரொம்ப ரொம்ப சீப் ப்ரைஸ், சீப் ரேட்டு தான் அது உங்களுக்கு. வெறும் முந்நூற்றி தொண்ணூறுரூவா விலை பார்த்திங்கன்னா முந்நூற்றி தொண்ணூறுரூவா தான் அது. நல்லா ஹைடெக்காக இருக்கும். டிசைன்ஸும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்று ஒன்று ஒவ்வொரு டிசைன்ஸு.
உள்ளார உள்ளார தொட.
இந்த பேட்டர்னில் பார்த்திங்கன்னா எல்லாமே ஒன்று ஒன்று ஒவ்வொரு கலர், ஒவ்வொரு டிசைன் காம்பினேஷன்ஸு எல்லாமே நல்லா கேட்லாக் மாடலு, லினன் காட்டனு, இப்போ லேட்டஸ்ட்டு. Okay, thank you.